வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்த ராமர் கோவில் விவகாரம் தான் அதிகமா பேசப்பட்டுட்டு இருக்குது.
சென்னையில
அது எதிரொலிக்குமா இந்த தேர்தலில் அப்படின்னு அதிமுக
அதாவது எல்லா கோயிலும் அப்பப்போ கட்டிட்டு தான் இருக்கிறோம். நம்ம சேலம் மாவட்டத்தில் எத்தனை கோயில் கட்டியிருக்கிறோம், நம்முடைய தொகுதியில் எத்தனை கோயில் கட்டியிருக்கிறோம். அப்படி ஒவ்வொரு கோயிலும் கட்டி மக்கள் ஆதரிக்கிறாந்தா எல்லாருமே கோயில் கட்ட வேலைக்கு போயிடுவாங்க. ஆகவே ஒவ்வொரு மதத்தை சார்பவர்களும் அவரவர்கள் விருப்பப்பட்ட கோயிலை கட்டுகிறார்கள், ஆலயத்தை கட்டுகிறார்கள், தொழுகிறார்கள். இன்றைக்கு இந்துக்கள் எல்லாம் ராமர் கோயில் கட்டுறாங்க, இஸ்லாமியர்னா மசூதி கட்டுறாங்க, கிறிஸ்தவர்னா தேவாலயத்தை கட்டுறாங்க. ஆகவே அவரவருக்கு விருப்பமுள்ள அந்தந்த மதத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் ஆலயத்தை எழுப்புகிறார்கள். அதுக்காக ஒரு ஆலயம் எழுப்பிட்டா அவர்களே ஓட்டு போடுவான்னு சொல்ல முடியாது. அப்படி ஓட்டு போட்டால் அதிமுக எப்பவுமே நம்ம எடப்பாடியில் அண்ணன் போஸ்டாக தான் இருக்கும். அத்தனை கோயில் கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஏன் நஞ்சுண்டேஸ்வரர் கோயில் கட்டி கொடுக்கலையா? மண்டபம் கட்டி கொடுக்கலையா? கடை கட்டி கொடுக்கலையா? இப்போ கூட நரசிம்ம நங்கவல்லியில் இன்னைக்கு நினைக்கிறேன், இன்னைக்கு கும்பாபிஷேகம் அதுவும் நாம ஆரம்பிச்சது தான். எத்தனை கோயில், நிறைய கோயில்களுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு கும்பாபிஷேகம் செஞ்சிருக்கிறோம். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இன்றைக்கு எல்லா எங்கெங்கெல்லாம் பெரிய பெரிய கோயில் இருக்குதோ அங்கெல்லாம் அன்னதானம் வழங்கணும். இப்படி அதிகமான குடமுழுக்கு செஞ்சோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இன்றைக்கு ஆலயங்கள்லாம் புதுப்பிக்கப்பட்டது. தேவாலயங்களுக்கெல்லாம் சிறப்பு நிதி கொடுத்தோம் பழுது பார்க்க. அதே போல் மசூதிகள்லாம் சிறப்பு பழுது பார்க்க நாங்கள் வந்து நிதி கொடுத்தோம். இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மதத்துக்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்ட கட்சி, எல்லா மதத்திற்கும் சமமாக கண்ணோட்டத்தோட நாங்கள் செயல்பட்டோம்.
ஆனா இன்னைக்கு ராமர் கோயில் விவகாரம் வந்து அரசியலாக்கப்படுறதா திமுக குற்றச்சாட்டு.
தாங்க நான் சொல்றேன்னு திருப்பி திருப்பி நீங்கள் அதையே தான் கேட்குறீங்க.
இல்ல,
அண்ணா சென்னையில
பழையபடி அதாவது இந்தந்த மதம் அவர்களுக்கு புனிதமானது.
அரசியலாக்கப்படுதுங்கிறதானே.
அண்ணா சென்னையில
அங்கங்கே கோயில் கட்டுறாங்க, அவரவர்கள் வந்து வணங்குறாங்க. இது எல்லாத்துக்கும் பொதுவானது. நம்முடைய நாடு இன்னைக்கு இந்திய நாடு என்பது பல்வேறு மதங்கள் பல்வேறு ஜாதி கொண்ட அமைப்பு. அந்தந்த மதத்தர் அவரவர்கள் ஆலயங்கள் எழுப்புகிறார்கள், தேவாலயங்கள் எழுப்புகிறார்கள், மசூதி எழுப்புகிறார்கள். அவரவர்களுக்கு பிரியப்பட்ட மாதிரி கடவுளை பிரார்த்தனை செய்கிறார். அதுக்காக ஒரு கோயில் கட்டினா எல்லாமே அவர் பக்கம் போயிடுவாங்க என்பது தவறான கருத்து.
அண்ணா சென்னையில படிப்புக்காக ஒரு திமுக சட்டமன்ற உறுப்பினர் வீட்டுல வேலை செஞ்ச ஒரு பெண் குழந்தை
ஆனா முன்னாள் முதல்
இன்னைக்கு அறிக்கை வந்திருக்குதே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நீங்க சொன்ன மாதிரி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் ஒரு மாணவி அங்கு இருக்கின்ற வீட்டு வேலை செய்வதற்காக அந்த மாணவி சேர்க்கப்பட்டு அவர் பணிவிடை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது பல்வேறு துன்பத்திற்கு ஆளாகியிருக்கின்றார்கள்.
ரொம்ப வந்து தாக்கப்பட்டு.
இந்த அரசு சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அந்த மாணவி காவல் நிலையத்திலே புகார் கொடுத்தும் அந்த புகாரின் அடிப்படையிலே வழக்கு தான் பதிவு செய்திருக்கிறார் ஒழிய அதுக்கு சம்பந்தப்பட்டவர்களை இதுவரை கைது செய்யவில்லை. அதற்கு காரணம் அவருடைய சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் மருமகன் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருகிற 1/2/2024 அன்று அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அமைப்புள்ள மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும்.